ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா இன்றைக்கி வந்து கேப்ப மாவு புட்டு தான் பார்க்க போகிறோம். இதுக்கு இன்னொரு பேர் கேழ்வரகுன்னு சொல்லுவாங்க. நான் வந்து முக்கால் உலக்கு அளவு எடுத்திருக்கேன். இதுக்கு வந்து தேவையான அளவு உப்பு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம தேவையான அளவு கல் உப்போ நீங்கள் நைஸ் உப்போ எது வேணாலும் எடுத்துக்கோங்க. நான் கல் உப்பை வந்து சா நைஸாக ஆக்கி வச்சுருந்தேன், அதனால் அதை போட்டுக்கிட்டேன். இப்போ வந்து நல்லா எல்லா பக்கட்டும் உப்பு சேர்றது மாதிரி நல்லா கிளறி விடணும். கிளறி விட்டுட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கிறணும். நான் வந்து ஒரே டயத்துலேயே எவ்வளோ தண்ணி தேவையோ ஊற்றிட்டேன். உங்களுக்கு வந்து எப்படியோ கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி உங்களுக்கு எப்படி அளவு தெரியுமோ கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி அந்த மாதிரி பிசைஞ்சுக்கோங்க. பிசைஞ்சிட்டு இந்த மாதிரி பிடிச்சிட்டு உடச்சி விட்டோம் அப்படின்னா அது வந்து உடையணும். பிடிச்சா பிடிக்கணும், அது வந்து உடச்சி விட்டோன்னா உடையணும். அந்த அளவுக்கு வந்து நம்ம வந்து இது இதோட புட்டோட பதம் வந்து இதுதான். இந்த அளவுக்கு வந்து நல்லா பிசைஞ்சு வச்சுக்கிறணும். அதுக்கப்புறம் வந்து ஏற்கனவே நான் தண்ணியை கொதிக்க வச்சுட்டேன். அதில் வந்து நான் மாவை வந்து ஒரு துணி இட்லியை வைப்போம்ல, அந்த துணி வச்சு அதில் வந்து நம்ம வந்து இந்த பிசைஞ்ச மாவை வந்து அதில் போட்டு வச்சுக்கிறணும். போட்டு நல்லா எல்லாத்தையும் ஃபில் பண்ணிவிட்டு அந்த துணியை வந்து லேசாக மடக்கி விட்டு நம்ம வந்து மூடி போட்டு மூடி வச்சிடணும். இட்லி சட்டியில் வைங்க, இன்னும் நல்லாயிருக்கும். குக்கர் தான் நான் விசில்லாம் வைக்கல, சும்மா ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சு வேக வச்சேன், அவ்வளோதான். வெந்ததுக்கப்புறம் நீங்கள் வந்து அதை ஓப்பன் பண்ணி அந்த துணியோடு அப்படியே எடுத்து ஒரு பா ஒரு தனியாக ஒரு பாத்திரத்தில் வச்சுருங்க. தனியாக ஒரு பவுலில் எடுத்துகிட்டு அதில் உள்ள அந்த நம்ம இட்லி துணியை வந்து எடுத்துடலாம். எடுத்துகிட்டு அது வந்து கொஞ்சம் சூடாக இருக்கும், அதனால் நீங்கள் வந்து கையெல்லாம் விடாதீங்க. நல்லா கரண்டி எடுத்து நல்லா உடச்சி விடுங்க. அந்த துணியில் வச்சுருந்தோம்ல, அதனால் நல்லா உடச்சி விட்டுட்டு இதில் வந்து உடச்சி விட்டுட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. கிளறி விட்டுட்டு மண்டை வெல்லம் சேர்த்துக்கோங்க. உங்கள்கிட்ட நாட்டு சக்கரை இருந்தாலும் நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் மண்டை வெல்லம் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் வந்து தேங்காய் சேர்த்துக்கோங்க. நான் அரை மூடி அளவுக்கு தேங்காய் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ சேர்த்துக்கோங்க. நல்லா தேங்காவும் வெல்லமும் நல்லா வந்து புட்டோடு நல்லா மிக்ஸ் பண்ணி வைங்க, மிக்ஸ் பண்ணி விடுங்க. எதனால அப்படின்னா நல்லா கிளறி விட்டோம் அப்படின்னா அந்த சூட்டில் போட்டதுக்கு அதுக்கும் வெல்லம் வந்து கொஞ்சம் கொஞ்சம் நல்லா உருக ஆரம்பிச்சிரும். உருகுனதுக்கப்புறம் நல்லா டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். இது வந்து ரொம்ப ஹெல்த்தியானது. சின்ன பிள்ளைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்கும் செஞ்சு கொடுக்கலாம். குழந்தை பெற்றவங்களுக்கு கொடுத்தோம் அப்படின்னா அது வந்து எலும்பை வந்து வலுவுபடுத்தும். அதுக்கப்புறம் தாய்ப்பால் கொடுக்குறவங்களுக்கும் கொடுக்கலாம், எல்லாத்துக்குமே கொடுக்கலாம். அந்த காலத்துலலாம் இது எல்லோரும் சாப்பிட்டதுனால தான் ரொம்ப ஸ்ட்ரென்த்தாக இருந்தாங்க. அதே மாதிரி நீங்களும் வாரத்துக்கு ஒரு முறை குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க, ரொம்ப நல்லது. இது மாதிரி வீடியோஸ் என்ன கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இதை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். டாட்டா.